உயர்நீதிமன்ற உத்தரவின்படி விழுப்புரம் அடுத்த Melpathi Draupadi Amman ஆலயம் அனைத்து தரப்பு மக்களும் சுவாமி தரிசனம் செய்ய இன்று திறக்கப்பட்ட நிலையில் பலத்த போலீஸ் பாதுகாப்புடன் பட்டியலின மக்கள் வழிபாடு செய்திருக்கின்றனர். இது குறித்த தகவல்களோடு இணைகிறார் செய்தியாளர் கோபிநாத். கோபிநாத், விவரங்களை பதிவு பண்ணுங்க கோபிநாத்.
விழுப்புரம் அடுத்த மேல்பாதியில் அமைந்திருக்கக்கூடியதுதான் திரௌபதி அம்மன் ஆலயம். நம்ம பார்த்துட்டு இருக்க இந்த கோயில் பார்த்தீங்கன்னா நூறு ஆண்டுகள் பழமை வாய்ந்த இந்த கோயில் காலை ஆறு மணி முதல் ஏழு மணி வரை மட்டுமே, ஒரு மணி நேரத்திற்கு மட்டுமே இந்த கோயிலில் சாமி தரிசனம் செய்ய பொதுமக்களுக்கு அனுமதி வழங்குவாங்க. கடந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணாம் ஆண்டு பட்டியலினத்தை சார்ந்த ஒருவர் இந்த கோயிலுக்குள் சென்று சாமி தரிசனம் செய்ததாக ஒரு புகார் எழுந்து இரு தரப்பிற்கும் இடையே மிகப்பெரிய ஒரு மோதல் ஏற்படும் சூழ்நிலை ஏற்பட்டது. உடனடியாக அப்போது சட்டம் ஒழுங்கு பாதுகாக்க வேண்டிய சூழ்நிலையில இந்த கோயிலுக்கு பூட்டி சீல் வச்சாங்க. இதனைத் தொடர்ந்து சென்னை உயர்நீதிமன்றத்தில் வழக்கு தொடரப்பட்டு கோயில் பூட்டியே இருக்கு, இதை திறந்து ஒரு கால பூஜை மட்டும் நடத்த சென்னை உயர்நீதிமன்றம் அனுமதி வழங்கினாங்க. தொடர்ந்து இந்த கோயில் ஒரு கால பூஜை மட்டும் நடத்தப்பட்டு வந்தது. இந்நிலையில் சென்னை உயர்நீதிமன்றம் கடந்த மாதம் இந்த கோயிலில் இரு தரப்பு மக்களும் சாமி தரிசனம் செய்ய வழிவகை செய்ய வேண்டும் என வருவாய் கோட்டாட்சியருக்கும் காவல்துறைக்கும் சென்னை உயர்நீதிமன்றம் உத்தரவிட்டாங்க. அதன் அடிப்படையில் இன்று அதிகாலை ஆறு மணிக்கு இந்த கோயில் திறக்கப்பட்டது. ஊர் மக்கள் யாரும் சாமி தரிசனம் செய்ய உள்ளே போகவில்லை. காரணம் பார்த்தீங்கன்னா, நாங்கள் இன்னைக்கு வியாழக்கிழமை கோயிலுக்கு போல, நாளைக்கு வெள்ளிக்கிழமை சாமி தரிசனம் செய்வதற்கு பால் குடம் எடுத்து வந்து சாமி தரிசனம் செய்து கொள்கிறோம் என்று அவர்கள் இன்று கோயிலுக்குள் செல்லவில்லை என அறிவிச்சிட்டாங்க. பட்டியலினத்தை சார்ந்த ஐம்பதுக்கும் மேற்பட்டோர் பலத்த போலீஸ் பாதுகாப்போடு இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தில் சாமி கும்பிட்டு வெளியில வந்தாங்க. அவங்க சொன்ன ஒரு விஷயம், நாங்கள் பிறந்ததிலிருந்தே இந்த கோயிலுக்குள் போனதில்லை, உயர்நீதிமன்றம் காவல்துறைக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். தற்போது இந்த திரௌபதி அம்மன் ஆலயத்தில் நாங்கள் சாமி கும்பிட்டு வந்துட்டோன்ற ஒரு கருத்தை தெரிவித்த நிலைமையில ஊர் பொதுமக்கள் கடுமையான ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. காரணம் பார்த்தீங்கன்னா, இது எங்களுக்கான கோயில், இந்த கோயிலில் பட்டியலின மக்கள் யாரும் வந்து சாமி தரிசனம் செய்யக்கூடாது என்ற ஒரு எதிர்ப்பை தெரிவித்தாங்க. காவல்துறையோட பெண்கள் கடுமையான வாக்குவாதத்தில் ஈடுபட்டாங்க. ஒரு பதற்றமான சூழ்நிலை ஏற்படவே பட்டியலின மக்களை கடுமை பலத்த போலீஸ் பாதுகாப்போடு அவர்கள் வசிக்கும் பகுதிக்கு காவல்துறை அனுப்பி வச்சாங்க. தொடர்ந்து தற்போது பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் இன்னைக்கு மட்டும் பார்த்தீங்கன்னா ஒரு மணி நேரம் நாற்பத்தைந்து நிமிடம் கோயில் திறக்கப்பட்டு சாமி தரிசனத்திற்கு அனுமதிக்கப்பட்டு தற்போது கோயில் நடை சாத்தப்பட்டிருக்கு. துப்பாக்கி ஏந்திய போலீசார் மட்டுமில்லாமல் ஏராளமான நூற்றுக்கணக்கான போலீசாரும் இந்த கோயிலை சுற்றி தற்போது பாதுகாப்பில் ஈடுபட்டிருக்காங்க. நாளை மீண்டும் காலை ஆறு மணிக்கு கோயில் திறக்க போறாங்க. அப்போது மட்டும்தான் ஊர் தரப்பில் மக்கள் சாமி தரிசனம் செய்ய வருவார்களா, பட்டியலின மக்கள் நாளையும் வந்து சாமி தரிசனம் செய்வார்களா என்பது குறித்து நாளை மட்டும்தான் தெரிய வரும். Thanthi TV செய்திகளுக்காக ஒளிப்பதிவாளர் பிரேச்சுடனுடன் கோபிநாத்.
விரிவான விவரங்களுக்கு நன்றி கோபிநாத்.
செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உடனே SUBSCRIBE பண்ணுங்க.